தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சப்ஸ்கிரைபரோட விருப்பத்தை தான் இன்னைக்கு நம்ம வந்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா வாட்ஸ்அப்பில், அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா? நலமா இருக்கேன் சகோதரி. அதாவது நான் எங்கு அளவு ப்ளவுஸ் கொடுத்து தைத்தாலும் அது சரியாக வரவில்லை, ஏதாவது உரைக்குறை வந்து கொண்டே இருக்கிறது. நிறைய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் வேண்டாம், அளவு எடுத்து தைக்கலாம் என்று சொல்கிறார்கள். எனக்கு வந்து அளவு எடுத்து தைப்பதில் விருப்பம் இல்லை. எனக்கு யாரும் அளவெடுக்க நான் விரும்பவில்லை. அதனால் வந்து நான் ப்ளவுஸ் கொடுத்தான், அளவு ப்ளவுஸ் தான் வந்து கொடுத்து தைக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியே இருந்தாலும் அளவு ப்ளவுஸ் வைத்து தைக்கும்போது வர குறை, அளவு எடுத்து தைக்கும் போது அது வருமா வராதா, இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சூப்பரான ஒரு கேள்வி. இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னென்னமோ கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ யாருமே இது வரைக்கும் கேட்காத ஒரு கேள்வி. ஸோ இதை பற்றின விளக்கம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. உங்களுக்கான உங்கள் கேள்விக்கான விடை நிச்சயமாக ஒரு நாள் வீடியோவாக வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil. நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். Welcome friends. அதாவது அந்த சகோதரி கேட்டிருக்காங்க, நான் சொன்னேன் இல்லையா, ரொம்பவே அருமையான கேள்வி, சூப்பரான கேள்வி, இது வரைக்கும் வந்து யாருமே கேட்காத கேள்வின்னு. என்ன அப்படி சொல்றேன்னா, ஒரு விஷயம் நல்லா கவனிங்க. அதாவது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை கூட ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். ஸோ நல்லா கவனமாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. இப்போ எங்கேவே பிளவுஸ் வந்து கொடுத்து தைச்சாலும், அளவு பிளவுஸ் வந்து கொடுத்து தைச்சாலும் எனக்கு பிளவுஸே அமையலன்னு சொல்றாங்க அவங்க. ஓகே பரவாயில்ல, நீங்க வந்து அளவு எடுத்து தைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்றாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா அளவு எடுத்து தைச்சுக்கோங்க உங்களுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு வந்து அளவு எடுப்பதில் விருப்பம் இல்லை, எனக்கு நான் விரும்பவில்லை, எங்கே வந்து கொடுத்தாலும் நான் அளவு பிளவுஸ் கொடுத்து வந்து தைக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க சகோதரி. நிச்சயமா இந்த முடிவு வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு தவறான ஒரு விஷயம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இடத்துல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அளவு பிளவுஸ் கொடுத்து தைக்கிறத விட அளவு எடுத்து தான் நிறைய பேர் வந்து ஸ்டிச் பண்றாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா கவனமா கேளுங்க. இப்போ உங்க அளவு பிளவுஸ்ல ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஒரு குறை இருக்கு. அதாவது ஏதோ ஒரு குறை இருக்கு, என்ன குறைய வேணா இருக்கலாம். அது ஷோல்டர், கழுத்து, உயரம், முன்பாகம், பின்பாகம், எப்படி வேணா வந்து அளவுகள் வந்து இருக்கலாம். ஸோ அதுல ஒரு குறை இருக்குன்னா அதை வந்து சரி செய்யணும்னா வந்து பார்த்தீங்கன்னா அளவு பிளவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சாதா பிளவுஸ் அண்ட் லைனிங் பிளவுஸ் நீங்க எந்த அளவு கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அளவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து நீங்க சொல் குறை சொல்லும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அளவு பிளவுஸ்ல வந்து அதை கரெக்ஷன் பண்றது ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் கூட சொல்லலாம். ஏன்னா எங்கே கொடுத்தாலும் உங்க வந்து பிளவுஸ் வந்து அமையலை அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. அப்ப நீங்க வந்து ஏன் அளவு எடுத்து தைக்கக்கூடாது? நான் என்ன சொல்ல வரேன்னா, அளவு பிளவுஸ்ல உள்ள கரெக்ஷன் மாத்துறது ரொம்பவே கஷ்டம். இதே நேரத்துல நீங்க அளவு எடுத்தீங்கன்னா, டேப் மெஷர்மெண்ட் எடுத்து பிளவுஸ் நீங்க வந்து தைச்சீங்கன்னா அதுல வரக்கூடிய அளவுகள் அந்த கரெக்ஷன் எல்லாமே ரொம்பவே சுலபமா வந்து சரி செய்ய முடியும். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. என்னோட அனுபவத்துல ஹண்ட்ரடுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து உண்மை. ஸோ நிறைய பேர் இது வந்து தெரியாம எங்கேயுமே, அதாவது என்னோட கஸ்டமரே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அளவெடுக்கிறது வந்து நிறைய பேர் விருப்பப்படுறது இல்லை. பட் எல்லாருக்குமே நான் சஜஸ்ட் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க அளவு ப்ளவுஸ் கொடுக்கறத விட அளவு எடுத்து ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் அது சீக்கிரமா சரி செய்யப்படும், ரொம்பவே சுலபமா வந்து சரி செய்யப்படும். ஸோ இதே விஷயத்தை தான் உங்களுக்கும் சொல்றேன். நீங்க தயவு செஞ்சு அளவு ப்ளவுஸ் கொடுத்து தைக்கிறத விட நீங்க அளவு எடுத்து தைங்க. இதுல வந்து சங்கோஜப்படாதீங்க. உங்களுக்கு அளவு எடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு தான். ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் வரப்போறது கிடையாது. ஏன்னா நீங்க வந்து அளவு கொடுக்க நான் விரும்பலை அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. தயவு செஞ்சு அப்படிலாம் இருக்காதீங்க. உங்களுக்கு வந்து பிளவுஸ் நல்லா அமையணும் அப்படின்னா நீங்க அளவு எடுத்து பிளவுஸ் தைங்க. அதுக்காக அளவு பிளவுஸ் கொடுத்து தைச்சா ப்ராப்ளம் தான் வரும்னு சொல்லி நான் சொல்ல வரல. பட் அமையாத பட்சத்தில், உங்களுக்கு அமையாத பட்சத்தில் அளவு எடுத்து நீங்க தைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டா பிளவுஸ் வந்து அமையும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பட் இப்பதான் ரீசெண்டா என்னோட வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்க, வீடியோ பாருங்க. மேலும் எதுவும் சந்தேகம் இருந்தா கீழே வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒரு விஷயம்னா, அளவெடுத்து தைக்கும் போது உங்களுக்கு வந்து ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்குன்னா அதை ஈஸியா சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது எதற்காக அப்படின்னா வந்து இதுல வந்து அளவு பிளவுஸ் இருக்கும்போது அளவு வச்சு நம்ம டேப் வச்சு அளவு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து ஒவ்வொரு மாதிரி அளவுகள் வந்து மாற்றி காமிக்கும். இதுவே அளவா இருந்தா ஒரு அளவுனா அது எக்ஸாக்ட்லியா இருக்கும். அது ஈஸியா சரி பண்றதுக்கு எங்களை மாதிரி ஒரு ஒரு டெய்லருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஈஸியான ஒரு வழிவகையா இருக்கும். கரெக்ஷன் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வழி, ஈஸியான ஒரு மெத்தட். ஸோ நான் எப்படி விரும்புகிறேனோ அதே போலதான் எல்லா டெய்லர் அண்ணனும் அக்காவும் எல்லாருமே அப்படிதான் வந்து விரும்புவாங்க. ஸோ அந்த சகோதரியோ அவங்க சகோதரி தான் சொல்லியிருக்கீங்க, அந்த சகோதரிகிட்ட போய் தாராளமாக நீங்கள் அளவு கொடுங்க, அளவு எடுத்து தைங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து நல்லா அமையும். ஓகேங்க, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தொன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களோட சந்தேகங்கள் யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்பி வைங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நிறையவே அதாவது ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.